ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வலிமையான எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையை தடம் புரளாமல் வழிநடத்தி செல்லும். நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டு கொண்டிரு. உன்னுடைய சோகத்தை மாற்றி உன் மன மகிழ்ச்சி தருவி உன் உள்ளத்தில் அமர வந்திருக்கின்றேன். கலங்காதே. உன் மனதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உன் எதிர்மறை எண்ணங்கள் மறையும். நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுபடியே உன் மனது சொல்லுவது போலவே செய்துவிடு. உன் வாழ்க்கை நன்றாக இருக்க நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். உன் பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லையா? உன் எண்ணத்தை கொஞ்சம் கவனித்துப்பார். நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் உற்று நோக்கு. உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை நீ இந்த பிரபஞ்சத்தில் விதைத்துக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கே தெரியவில்லை. இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மறையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள். எதிர்மறையை உனக்குள்ளிருந்து நீ வெளியேற்ற வேண்டும். நேர்மறையை உனக்குள்ளே கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் நீ நினைத்தது அனைத்துமே எளிதாக உனக்கு கிடைக்கும். நான் செய்வது எல்லாமே உனக்கு தெரியவும் வரும். நீ சிந்திப்பதற்கும் உபயோகப்படுத்துவதற்கும் முதலில் நேர்மறையை கற்றுக்கொள். அதில் நீ கவனமாக இருக்க பழகு. நீ கேட்ட எத்தனை நல்ல நல்ல மாற்றங்களும் அடுத்தடுத்து உனக்கு வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய வார்த்தையிலும் நீ கவனமாக இருந்தால் நான் சொல்வது அனைத்துமே உனக்கு எளிதாக நடக்கும். உன்னுடைய பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் என்னவென்று நீ அறிந்திருப்பாய். நான் சொல்வதை கவனித்து கேட்டுப்பார். நிச்சயம் உன் துன்பத்திற்கான காரணம் உனக்கு தெரிய வரும். நீ நன்றாகவே இருப்பாய், கவலை வேண்டாம். நீ உன் நிகழ்கால நிலைமையை கஷ்டம் என்று நினைத்தால் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதையே என்னுடைய சோதனைகள் என்று உன் கர்மாவை வெகு சீக்கிரம் கரைக்கவே என்று நினைத்துப்பார். நல்லது நடக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் சோதனை கடினமாகத்தான் இருக்கும். நல்லது நடந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த இன்பத்தை அனுபவிக்க இந்த துன்பத்தை நீ கடந்துதானே வந்தாக வேண்டும். கவலை வேண்டாம், நான் இருக்கின்றேன். தீக்குச்சியின் தலையில் தீ பற்றாமல் எந்த விளக்கும் எரிந்ததாக சரித்திரமில்லையே. அது எரிந்துதானே நமக்கு ஒளியை தருகிறது. அது போலவே நீ இந்த துன்பத்தை கடந்தால்தானே உனக்கு இன்பம் என்ற வெளிச்சம் உனக்கு கிடைக்க தெரிய வரும். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை மேன்மை பெறும். நான் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். ஆனால் அது உன் வாழ்க்கையில் அனுபவமாகத்தான் இருக்குமே தவிர கண்கட்டி வித்தையாக அது இருக்காது, நிச்சயம் நடக்கும். அது உனக்கு ஒரு அனுபவத்தை தரும். நான் தரும் அற்புதத்தை நீ ஏற்றுக்கொள். அந்த அற்புதம் உனக்கு நிகழப்போகின்றது. அது உன் வாழ்க்கையை மிக வெகுவாகவே சிறப்பாகவே மாற்றப் போகிறது. நல்லது உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அரங்கேறப் போகிறது. இது என்னுடைய வாக்கு, நிச்சயம் பலிக்கும்.